தேர்தலுக்காக திமுக போடும் சீக்ரெட் திட்டம். ஆளுநர் ரவிக்கு போன அவசர ரிப்போர்ட். ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட புகார் எதிரொலி. மு.க. ஸ்டாலினின் முக்கிய அதிகாரத்தை பறிக்கப் போகும் இந்திய தேர்தல் ஆணையம். களமிறங்கியது அமித்ஷாவின் டெல்லி வார் ரூம். வணக்கம் நண்பர்களே. இதுவரை தமிழ்நாட்டில் ஒரு முறை கூட இரண்டு முறை தொடர்ச்சியாக திமுக ஆட்சி செய்ததில்லை என்பதால் முறை அதை தான் எப்படியேனும் செய்து காட்டிவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார் mk.stalin. ஆனால் அவரது இந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும் வகையில் நடிகர் விஜய் திமுகவின் சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெருவாரியாக பிரிக்கப் போகிறார். இதனால் ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னொரு பக்கம் விஜய் என இரண்டு பக்கத்திலும் ஸ்டாலினுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கட்சிகளை பொறுத்தவரை திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிப்பார்கள் என்றாலும் விஜயோ திமுகவுக்கு சாதகமான சிறுபான்மை ஓட்டுகளை பிரிக்கப் போகிறார். என்றாலும் தான் திட்டமிட்டபடி மீண்டும் முதல்வர் நாற்காலியை கைப்பற்றிவிட வேண்டும். அதற்கடுத்து 2031ஆம் ஆண்டில் தனது மகன் உதயநிதியை முதலமைச்சராக்கி பார்த்துவிட வேண்டும் என்றும் mk.stalin திட்டம் போட்டு வருகிறார். அதனால் தமிழ்நாட்டின் மீது எத்தனை ஆயிரம் கோடிகளை கடனாக வாங்கினாலும் அதை பற்றி கவலை இல்லை. தானும் தனது வாரிசும் மீண்டும் அரியணையில் அமர்ந்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறார். அதற்காகவே திமுகவின் முக்கிய அமைச்சர்களிடத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் சேர்த்து வைத்த மொத்த ஊழல் பணத்தையும் சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்காக பொதுமக்களுக்கு பட்டுவாடா செய்து ஓட்டுகளை திமுக பக்கம் திருப்ப வேண்டும் என்று ஒரு ரகசிய உத்தரவு பிறப்பித்திருக்கிறாராம் mk.stalin. அதன் காரணமாகவே திமுகவின் மெகா ஊழல் புள்ளிகள் எல்லாம் தாங்கள் கோடி கோடியாக குவித்து வைத்திருக்கும் கருப்பு பணங்களை அவர் சிக்னல் கொடுத்ததும் பட்டுவாடா செய்வதற்கு ஆங்காங்கே பதுக்கி வைத்துள்ளார்களாம். குறிப்பாக தற்போதைய நிலவரப்படி காவல்துறை mk.stalin கட்டுப்பாட்டில் இருப்பதால் கருப்பு பணத்தை கைப்பற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையை தற்போது திமுகவுக்கு பாதுகாப்பு கொடுத்து வருகிறார்கள். அதனால் 4 ஆண்டு காலம் மறைத்து வைத்திருந்த பணத்தை தற்போது திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் மாவட்ட வாரியாக ஆங்காங்கே கொண்டு சென்று பதுக்கி வைத்திருப்பதாக உளவுத்துறை மூலம் தமிழக ஆளுநர் ரவிக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைத்திருக்கிறதாம். அதனால் இந்த விவகாரத்தை அவர் உடனடியாக ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு கொண்டு சென்றிருக்கிறார். அவர் இதை இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கொண்டு சென்று தமிழ்நாட்டை சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் mk.stalin அதிகாரத்தை பறிக்க வேண்டும், ஆளுங்கட்சி என்கிற தனது அதிகாரத்தை வைத்து அவர் ஜனநாயக விரோத செயல்களில் ஈடுபட தயாராகிவிட்டார். அதனால் காவல்துறையை அவரது கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று தனது புகாரில் தெரிவித்துள்ளாராம் ஜனாதிபதி daupadi murmu. அதோடு தமிழக ஆளுநருக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டும் தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கப்பட்டுள்ளதாம். அதனால் கூடிய சீக்கிரம் இதுவரை mk.stalin கட்டுப்பாட்டில் இருந்து வரும் காவல்துறையை அவரது கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்து அவரது அதிகாரத்தை பறிப்பதற்கு தேர்தல் ஆணையம் தயாராகி வருகிறதாம்.
அதேபோல் இந்த முறை கண்டிப்பாக திமுக கடந்த காலங்களை விட இன்னும் பெரிய அளவில் பணத்தை வாரி இறைப்பார்கள் என்று தெரிந்து கொண்ட ஆளுநர் ரவி கோட்டை வட்டாரங்களில் உள்ள சில IAS அதிகாரிகள் மூலம் திமுகவின் சீக்ரெட் திட்டங்களை கண்டறிந்து தற்போது திமுக புள்ளிகள் யார் யாரிடத்தில் பண மூட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன, அவை எந்தெந்த ஊர்களில் யார் யாருடைய பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது என்பதை சேகரித்து வரும் ஆளுநர் ரவி மத்திய உளவுத்துறையும் களத்தில் இறக்கிவிட்டு தேர்தலுக்கு முன்பு எந்த திமுக புள்ளிகள் பணப்பட்டுவாடா செய்ய களமிறங்கினாலும் உடனே அவர்களை கையும் களவுமாக தட்டி தூக்குமாறு உத்தரவிட்டுள்ளாராம். அதனால் கோட்டையில் உள்ள IAS அதிகாரிகள் கொடுத்த தகவல் படி தற்போது திமுகவின் சில முக்கிய புள்ளிகள் சுற்றி வளைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் பணமழை பொழிந்தாவது மீண்டும் தான் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று mk.stalin போடும் திட்டத்திற்கு தேர்தல் ஆணையத்தின் மூலம் ஆளுநர் ரவி சரியான செக் வைத்து விடுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அமித்ஷாவின் டிஜிட்டல் வார் ரூம், தமிழகத்தில் வந்திறங்கிய டெல்லி டீம். 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரைவில் தமிழ்நாட்டுக்கு வந்து தேர்தல் வியூகங்களை வகுக்கப் போகிறார். குறிப்பாக mk.stalin ஐ இந்த முறை எப்படியும் வீட்டுக்கு அனுப்பியாக வேண்டும் என்பதில் உறுதியாகிவிட்டார். அதற்காகவே பல கட்சிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வந்திருக்கும் அமித்ஷா திமுகவை வீழ்த்த எப்படிப்பட்ட வியூகங்களை வகுக்க வேண்டும், எந்த மாதிரி வேட்பாளர்களை களமிறக்க வேண்டும் என்பதை அறிவதற்காக தற்போது நவீன டிஜிட்டல் வார் ரூம் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். அதற்காக ஒரு டெல்லி டீம் தமிழ்நாட்டில் வந்து இறங்கி இருக்கிறது. இவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணித்து ஒரு கிரவுண்ட் சர்வே நடத்தப் போகிறார்கள். தேர்தல் பணிகளில் மிகப்பெரிய அளவில் அனுபவம் பெற்ற இந்த டிஜிட்டல் வார் ரூம் மூலம் எடுக்கப்படும் சர்வேயில் பூத் கமிட்டி அளவில் உள்ள சாதக பாதகங்களை ஆய்வு செய்து அதற்கேற்ப பிரச்சார யுக்திகளை வகுக்கப் போகிறாராம் அமித்ஷா. குறிப்பாக டெல்லி, பீகார் போன்ற மாநிலங்களில் இந்த டிஜிட்டல் வார் ரூமை வைத்து தான் அவர் அண்டர் கிரவுண்ட் சர்வே நடத்தி தேர்தல் வியூகம் வகுத்துள்ளார். அதற்கு அந்த மாநிலங்களில் அமோகமான வெற்றி கிடைத்திருப்பதால் அந்த யுக்தியை தற்போது தமிழ்நாட்டிலும் கையில் எடுத்திருக்கிறார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. குறிப்பாக இந்த டிஜிட்டல் வார் ரூம் சர்வே கொடுக்கும் ரிப்போர்ட்டை பொறுத்து களம் காணும் அமித்ஷா தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் போல் அல்லாமல் யாருமே எதிர்பார்க்காத வேட்பாளர்களை களத்தில் இறக்கப் போகிறார். குறிப்பாக கட்சியில் நீண்ட காலமாக செயல்பட்டவர்கள், பிரபலமானவர்கள் என்பதை கடந்து மக்களோடு யார் யாரெல்லாம் நெருக்கமாக இருந்துள்ளார்கள், அவர்களின் அபிமானத்தை பெற்றுள்ளார்கள் என்பதை இந்த டிஜிட்டல் வார் ரூம் சர்வே மூலம் ஆராய்ந்து அதுபோன்ற நபர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கும் வாய்ப்பளிக்கப் போகிறாராம். அதிலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மத்திய உளவுத்துறை அமைச்சர் கொடுத்த ரிப்போர்ட் படி திமுகவின் சிறுபான்மையின ஓட்டுகளை தான் விஜய் பெருவாரியாக பிரிக்க இருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. என்றாலும் அதிமுக, பாஜக கட்சிகளுக்கு அவரால் பாதிப்பு ஏற்படுமா இல்லையா என்பதையும் துல்லியமாக தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வியூகம் வகுக்கப் போகிறாராம். அதனால் மாவட்ட ரீதியாக பாஜகவில் மக்களுடன் நெருக்கமாக உள்ள நபர்களுக்கு மட்டுமே இந்த முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப் போகிறாராம். அந்த வகையில் டெல்லி, பீகாரை போன்ற தேர்தல் வியூகத்தை தமிழ்நாட்டிலும் கையில் எடுத்திருக்கும் அமித்ஷா தனது டிஜிட்டல் வார் ரூம் வியூகத்தின்படி தமிழ்நாட்டிலும் வெற்றி கனியை தட்டி தூக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்த செய்தி. பனையூர் பண்ணையார்தான் ஆக பெரும் ஊழல்வாதி, விஜய்க்கு எடப்பாடி கொடுத்த அட்டாக். இதுவரை திமுக பாஜக கட்சிகளை விமர்சனம் செய்து வந்த விஜய் இப்போது அதிமுக பக்கம் திரும்பியிருக்கிறார். மாமல்லபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளையும் ஊழல் கட்சி, தீய சக்தி என்று விமர்சனம் செய்திருக்கிறார். குறிப்பாக அதிமுகவை ஊழல் கட்சி என்று குறிப்பிட்டு பேசியுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், சட்டவிரோதமாக ஊழல் செய்து பணம் சம்பாதிப்பதில் பனையூர் பண்ணையார் கெட்டிக்காரர். சட்டத்துக்கு விரோதமாக பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் கோடிகளை கண்ட ஊழல்வாதி அவர்தான். மத்திய அரசுக்கு அடிமை என்பது அண்ணா திமுகவின் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு விஷயம். தன்னுடைய திரைப்படம் திரைக்கு வர வேண்டும் என்பதற்காக எங்களது முதலமைச்சர் வீட்டில் 5 மணி நேரம் கை கட்டி காத்திருந்த கதையை நாங்கள் சொல்லவா? ஊழல் என்பது அரசியலில் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, தன்னுடைய வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திடம் மண்டியிடுவதும் ஊழல்தான் பனையூர்காரரே. அதிலும் அதிமுகவை ஊழல் கட்சி என்று சொல்லிவிட்டு அந்த கட்சியில் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை தனது பக்கத்தில் உட்கார வைத்துக் கொள்வதுதான் நீங்கள் செய்யும் தூய சக்தி அரசியலா என்று கேள்வி எழுப்பியுள்ள எடப்பாடி பழனிசாமி, கரூரில் 41 பேர் மரணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம் தானே. அதற்கு உரிய பிராயச்சித்தம் செய்யாமல் 72 நாட்களாக பதுங்கி இருந்தீர்கள். கட்சி அலுவலகத்தை மூடிவிட்டீர்கள். 41 பேர் உயிரிழந்த நிலையில் அதை எட்டி கூட பார்க்காமல் கரூரை விட்டே ஓட்டம் பிடித்தீர்கள். நீங்கள் எல்லாம் வீராதி வீரர்களா? இறந்தவர்களின் வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் அவர்களை ஹோட்டலுக்கு வர வைத்து ஆறுதல் சொல்வதுதான் உங்களது அரசியலா? விஜயின் செயல்பாட்டுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். இதற்கு மேலும் தேவையில்லாமல் அதிமுகவை விமர்சனம் செய்தால் அறிவாலய குப்பையோடு பனையூர் குப்பை கிடங்கையும் கூட்டி எரித்து விடுவோம் என்று அதிமுக விமர்சித்த விஜய்க்கு கடுமையான பதிலடி கொடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி.
எங்களை சீண்டினால் அவ்வளவுதான். விஜய்க்கு வார்னிங் கொடுத்த டிடிவி தினகரன். அதிமுக ஊழல் கட்சி, திமுக தீய சக்தி என்று விமர்சனம் செய்த விஜய்க்கு எதிராக அதிமுகவிலிருந்து கண்டன குரல்கள் எழுந்து வரும் இந்த நேரத்தில் அமமுக தலைவர் டிடிவி தினகரனும் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் பொதுவெளிக்கு வந்து அரசியல் செய்ய வேண்டும். தேவையில்லாமல் எங்களை உரசி பார்க்க வேண்டாம். நாங்கள் வெகுண்டு எழுந்தால் இந்த விஜய் ஓட்டம் பிடித்து விடுவார். சினிமாவில் பேசுவது போன்று டயலாக் பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு இவர் நடிக்கும் படங்களில் 100 ரூபாய் டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்கிறார்கள். அதை இவரால் தடுக்க முடியவில்லை. இப்படி ஒரு டிக்கெட் விலையே தடுத்து நிறுத்த முடியாத இவரால் ஊழலை எப்படி ஒழிக்க முடியும்? வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு இப்படி பேசும் விஜய் வெளியில் வர வேண்டும், ஊடகங்களை சந்திக்க வேண்டும், மக்கள் பிரச்சனைகளை பேச வேண்டும். எம்ஜிஆர் போன்று இன்னொரு தலைவர் வரவே முடியாது. சினிமாவில் நடிக்கும் அனைவருமே எம்ஜிஆர் ஆகிவிட முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் டிடிவி தினகரன், விஜய் வேண்டுமானால் விஜயகாந்த் இடத்தை தொட முடியும், ஆனால் ஒரு நாளும் இவரால் எம்ஜிஆர் இடத்துக்கு வரவே முடியாது.
வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு டெபாசிட்டே கிடைக்காது, அதன் பிறகு விஜய் அரசியல் விட்டு ஓட்டம் பிடித்து விடுவார் என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார் டிடிவி தினகரன்.